Hello friends, நம்ம வீட்டில் பூஜை அறையை சுத்தம் செய்யும்போது நமக்கே தெரியாமல் சில தப்புகளை பண்ணிகிட்ருக்கோம். அந்த மாதிரி பூஜை அறையை சுத்தம் செஞ்சால் தெய்வீக அருள் நம்ம வீட்டில் இருக்காதுன்னு சாஸ்திரங்கள் சொல்லப்படுது. எந்த மாதிரி பூஜை அறையை சுத்தம் செஞ்சால் நம்ம வீட்டில் தெய்வீக அருள் எப்போதுமே நிறைஞ்சிருக்குன்னு இந்த வீடியோவில் பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசுனா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் உங்களுக்கு உடனே வரும். நாம் பூஜை செய்வதுடன் வீட்டில் செய்யும் சில முக்கிய காரியங்களும் வீட்டில் தெய்வ சக்தியை எப்போதும் நிலையாக இருக்க செய்யும். வீட்டை எப்போதும் சுத்தமாகவும் நறுமணமிக்கதாகவும் வைத்திருக்க வேண்டும். வீட்டில் தெய்வ சக்தியை ஈர்க்கும் மந்திர ஜபங்கள் ஆகியவற்றை அடிக்கடி ஒலிக்க செய்வது நல்லது. வீட்டில் தெய்வீக தன்மையை பாதுகாக்க என்ன செய்ய வேண்டும் என்பதை போல் என்னவெல்லாம் செய்யக்கூடாது என்பதிலும் அதிக அக்கறை காட்ட வேண்டும். சில தவறுகளை தவிர்ப்பதால் தெய்வங்களின் அருளை பரிபூரணமாக பெற முடியும். பூஜை அறையில் நம்ம செய்கிற தவறுகள்னால ஏற்படும் பாதிப்புகளை பார்ப்போம். வீட்டில் உள்ள மிக முக்கியமான இடங்களில் ஒன்று பூஜை அறை. இது தெய்வீக சக்தி குடிக்கொள்ளும் இடமாகும். வீடு சுபிட்சமாக இருப்பதற்கான மொத்த ஆற்றலும் உருவாகும் இடம் என்பதால் இதனை பராமரிப்பதற்கு மட்டுமல்ல, சுத்தம் செய்வதற்கும் சில விதிமுறைகள் நம்முடைய சாஸ்திரங்களில் சொல்லப்பட்டுள்ளது. சாஸ்திரங்களின்படி வீட்டின் பூஜை அறையை சுத்தம் செய்யும் போது சில விதிமுறைகளை கண்டிப்பாக பின்பற்ற வேண்டும். ஏனெனில் சில நேரங்களில் பூஜை அறையை சுத்தம் செய்யும் போது தெரியாமல் செய்யும் சிறிய தவறுகள் கூட கடவுளின் கோபத்திற்கு ஆளாக்கிவிடும். அதோடு வீட்டில் வறுமை, துன்பம், சண்டை, நிம்மதியின்மை போன்ற துன்பங்களும் வரக்கூடும். பூஜை அறைக்கான விதிகள். தூய்மை, நறுமணம், அமைதி ஆகியவை இருக்கும் இடத்தில் எப்போதும் தெய்வீகத்தன்மை குடிக்கொள்ளும். அதை மேலும் வலு சேர்க்க தெய்வீக சக்தியை வீட்டில் எப்போதும் வைத்திருக்க என்ன செய்ய வேண்டும் என்பது பற்றி சாஸ்திரங்களில் சில விஷயங்கள் குறிப்பிடப்பட்டுள்ளது. பூஜை அறை என்பது தெய்வீக ஆற்றல் குடிக்கொள்ளும் இடம் என்பதால் இதை சரியான திசையில் சரியான முறையில் அமைப்பதும் பராமரிப்பதும் முக்கியம். வீட்டில் ஈசான்ய மூலை எனப்படும் வடகிழக்கு திசையே பூஜை அறை அமைக்க ஏற்ற திசையாகும். கிழக்கு மற்றும் வடக்கு திசைகள் மங்களகரமானதாக சொல்லப்படுகிறது. இந்த இடத்தை சுத்தம் செய்யும் போது செய்யக்கூடாத தவறுகள் எவை என்பதை தெரிந்து கொள்ளலாம். முதல்ல பார்த்தீங்கன்னா இரவுல பூஜை அறையை சுத்தம் செய்யாதீங்க. சாஸ்திர முறைகளின்படி வீட்டில் உள்ள பூஜை அறையை இரவில் ஒருபோதும் சுத்தம் செய்யக்கூடாது. உண்மையில் மாலை ஆரத்திக்கு பிறகு கடவுள் ஓய்வெடுக்க வேண்டிய நேரம். அந்த நேரத்தில் சுத்தம் செய்வது கடவுளின் தூக்கத்தை கெடுக்கும். தவறுதலாக கூட கோவிலை இரவில் சுத்தம் செய்யக்கூடாது. அதோடு அந்த சமயத்தில் சுத்தம் செய்து குப்பைகளை வெளியேற்றும் போது வீட்டில் உள்ள தெய்வீக சக்திகள் நீங்குவதற்கு வாய்ப்புள்ளது. அது மட்டுமின்றி இரவில் வீட்டை சுத்தம் செய்வதால் mahalakshmi யின் கோபத்திற்கும் ஆளாக வேண்டி இருக்கும்.
ரெண்டாவது விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஏகாதசி திதியில் பூஜை அறையை சுத்தம் செய்யாதீர்கள். ஏகாதசி திதி மற்றும் வியாழக்கிழமைகளில் பூஜை அறையை மறந்தும் சுத்தம் செய்து விடாதீர்கள். இந்த நாட்களில் பூஜை அறையை சுத்தம் செய்வது வீட்டில் வறுமையையும் துரதிர்ஷ்டத்தையும் ஏற்படுத்தும். இது பெருமாளை வழிபட்டு அவரின் அருளை பெறுவதற்கான மிக முக்கியமான விரத நாளாகும். அதேபோல் வியாழக்கிழமை மங்களங்களை அருளும் குரு பகவானுக்குரிய நாளாகும். இந்த நாட்களில் பூஜை அறையை சுத்தம் செய்வது வீட்டில் இருக்கும் நல்ல ஆற்றல்களை வெளியேற்றிவிடும். மூணாவது என்னன்னு பார்த்தீங்கன்னா, சோப்புகளை பயன்படுத்தி சுத்தம் செய்யக்கூடாது. சுவாமி விக்கிரகங்கள், பூஜை சாமான்கள் ஆகியவற்றை சுத்தம் செய்வதற்கும் சுவாமி படங்களை துடைப்பதற்கும் வீட்டில் வழக்கமாக பாத்திரம் துலக்க பயன்படுத்தும் சோப்புகளை பயன்படுத்தி சுத்தம் செய்யக்கூடாது. விக்கிரகங்கள், பூஜை சாமான்களை சுத்தம் செய்வதற்கு சுத்தமான தண்ணீர் மற்றும் துடைப்பதற்கு சுத்தமான துணி மட்டுமே பயன்படுத்த வேண்டும். இவற்றை மற்ற செயல்களுக்கு பயன்படுத்தக்கூடாது. நாலாவது என்னன்னு பார்த்தீங்கன்னா, சுவாமி படங்களை அடிக்கடி மாற்றி வைக்கக்கூடாது. சுவாமி படங்களை சுத்தம் செய்த பிறகு வாசனை மிகுந்த சந்தனம், குங்குமம் வைத்து அலங்கரிக்க வேண்டும். வீட்டில் இருக்கும் சுவாமி படங்களை அடிக்கடி இடமாற்றி வைக்கக்கூடாது. அழகிற்காகவோ நம்முடைய விருப்பத்திற்காகவோ சுவாமி படங்களை வைக்கக்கூடாது. எந்த தெய்வத்தின் படத்தை எப்படி வைக்க வேண்டும் என்பதை தெரிந்து கொண்டு சுத்தம் செய்த பிறகும் அதே இடத்தில் வைக்க வேண்டும். இந்த மாதிரி தவறுகளை நீங்கள் பண்ணலன்னா ஓகே, ரொம்ப சந்தோஷம். அதே மாதிரி தெரியாதவங்க இந்த வழிமுறைகளை பின்பற்றி பூஜை அறையை சுத்தம் செஞ்சு பாருங்கள். அப்புறம் தெய்வீக அருள் எப்போதும் உங்கள் வீட்டில் நிறைஞ்சிருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி பயனுள்ள ஆன்மீக குறிப்புகளை தெரிஞ்சுக்க நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.